ஸ்ரீ மகாகுரப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். Gem டிவியின் அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய எம்மதமும் நம்மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம நரசிம்மர் மேல இருக்கிற ஸ்லோகத்தை விளக்கத்துடன் பார்த்துட்டு நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். நமஸ்தே நரசிம்ஹாய பிரஹலாதாஹ்லாததாயினே ஹிரண்யகசிபோர்வக்ஷஹ சிலத்தங்கனகாலயே. இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம்: நமஸ்தே நரசிம்ஹாய பிரஹலாதாஹ்லாததாயினே, அதாவது பிரகலாதன் எனும் தன்னோட பக்தனுக்கு அருள் புரிந்த அந்த ப பக்தனுக்கு தன்னோட அருளை, அவனோட கட்டாட்சத்தை அளித்த நம்மளோட நரசிம்மருக்கு நமஸ்காரம் என்று கூறுகிறோம். நமஸ்தே நரசிம்ஹாய பிரகலாதாஹ்லாததாயினே ஹிரண்யகசிபோர் வக்ஷஹ சிலத்தங்க நகாலயே, அதாவது ஹிரண்யகசிபு எனும் அந்த அசுரனின் மாரில் வந்து அவரோட நகத்தால் கிழித்தாராம் அவனோட பெருமாள். அவ்வளவு ஒரு ஆக்ரோஷமான, அவர் ஒரு உக்கிரமான ஒரு சுரூபத்தோட வந்த பெருமாள் தான். அதே பெருமாள் தான் நம்மளோட பிரகலாதனுக்கு அருள் புரியும் போது அவ்வளவு பார்ப்பதற்கே இனிமையான, பார்ப்பதற்கே அழகாக இருக்கும் ஒரு சொரூபத்தோட இருந்தாராம். அதனால உக்கிரத்தோடையும் அதே சமயத்தில் அழகோதையும் காட்சியளித்த நம்மளோட பெருமாளுக்கு நமஸ்காரம் என்று கூறுகிறோம். இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம் இதுதான். இப்போ நம்ம நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். நம்மளோட பத்மபாதருக்கு வந்து நம்மளோட ஆச்சாரியன்கிட்ட, நம்மளோட குருவாக இருக்கும் சங்கராச்சாரியர் நம்மளுக்காக காத்து கொண்டிருப்பார். அவர்கிட்ட திரும்ப செல்ல முடியுமா, அவரிடம் திரும்ப முடியுமா என்று யோசித்து கொண்டிருக்கும் போது மனதில் ஒரு யோசனை வந்துடாம் அவருக்கு. பரவாயில்ல, என்னை இந்த ஆட் இந்த ஒரு நதி என்னை அடிச்சுன்னு போனாலும் பரவாயில்ல, இந்த நதியில நான் முழுகி போனாலும் பரவாயில்ல, இந்த நதியை கடந்து நான் போயே தீருவேன், என்னோட ஆச்சாரியனை பார்த்தே தீருவேன் என்று அந்த பாறையிலேருந்து கீழே இறங்க ஆரம்பிக்கிறாராம் நம்மளோட பத்மபாதர். இப்படி நம்மளோட பத்மபாதர் பாறையிலேருந்து கீழே இறங்கும் பொழுது அப்போ கூட அந்த இடத்துல பத்மபாதரை தவிர வேற யாராவது இருந்திருந்தா நிச்சயமாக அந்த இடத்துல பயந்துட்டு இருப்பாளாம். இந்த மாதிரி கால் அந்த தண்ணியில படும் பொழுதே நம்ம இங்கேருந்து அடிச்சுன்னு போ போகப்படுவோமோ, ஒருவேளை இந்த பாறை உடஞ்சி இந்த பாறையோட நம்மளும் போயிடுவோமோ என்று யோசிப்பாளாம் எல்லாருமே. ஆனா பத்மபாதருக்கு ஒரு துளி பயம் கூட இல்லையாம் அந்த சமயத்துல. அவர் அங்கேருந்து காலை கீழே வைக்கிறார். வைக்கும் பொழுது அவர் கால் தண்ணியில படுற மாதிரியே தெரியலையாம் அவருக்கு. ஏனென்றால் அவர் எந்த இடத்துல கால் வைத்தாரோ அந்த நீர்ல தான் கால் வைத்தார், நதியின் நதியின் தண்ணீர்ல தான் கால் வைத்தார். ஆனால் அவர் வச்ச இடத்துல, காலை வச்ச இடத்துல ஒரு தாமரை வந்து நிக்கிறதாம். அந்த தாமரை அவரோட காலை தாங்கின்னு இருக்காம்.
இதை பார்த்த உடனே ஆச்சரியப்பட்ட ஆச்சரியப்பட்ட இவர் முன்னாடி இன்னொரு அடி எடுத்து வைக்கிறாராம். அவர் இன்னொரு அடி வைக்கும்போது அந்த இடத்துலையும் ஒரு தாமரை முளைக்கிறதாம். அந்த இடத்துல ஒரு காலை தாங்க ஆரம்பிக்கிறதாம். இப்படி அவர் ஒரு ஒரு அடியாக எடுத்து வைக்கும்போது அந்த நதியில வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிட்டு இருந்தாலும் அவர் எங்கெல்லாம் அடி வைக்கிறாரோ அங்கெல்லாம் ஒரு ஒரு தாமரை மலர்ந்துட்டே வராராம். அந்த இடத்துல அவரோட காலை தாங்கிட்டே இருக்காம். அதனால இவர் இப்படி தாமரை மீது கால் வைத்து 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 அந்த கரையை சென்று அடைகிறார். கரையிலேருந்து அவர் சங்கராச்சாரியன் துணிகளை எடுத்து அவரோட வஸ்திரங்களை எடுத்துக்கொண்டு சங்கராச்சாரியர்கிட்டயே போறார். அங்க போகும் பொழுது அந்த சங்கராச்சாரியர் பார்த்து சொல்றாராம், பத்மபாதரை பார்த்து, கவலைப்படாதே, என்னோட உண்மையான ஒரு பக்தனுக்கு, என்னோட உண்மையான ஒரு அடியவனுக்கு நிச்சயமாக எந்த ஒரு துன்பமும் ஏற்பட நான் விடமாட்டேன் என்று சொல்லி அருள் புரிகிறாராம் நம்மளோட பத்மபாதருக்கு. நம்மளோட பத்மபாதரின் பெயர் எப்படி வந்தது என்றால் இந்த ஒரு சம்பவத்துல இந்த ஒரு சம்பவத்திலிருந்து தான் வந்திருக்கு. பத்மம் என்று சொன்னால் தாமரை என்று அர்த்தம். பாத என்றால் பாதம், நம்மளோட கால் என்று அர்த்தம். அதனால எந்த இடத்துலலாம் இவர் கால் வைத்தாரோ அந்த இடத்துலலாம் ஒரு தாமரை வந்த காரணத்தினால் இவருக்கு பத்ம பாத பத்மபாதர் என்று பெயர் வந்தது. அதனால இப்பேற்பட்ட பத்மபாதர், இப்பேற்பட்ட ஒரு அடியவர், நம்மளோட குரு பக்தியுடைய அடியவராக, குரு பக்தியுடைய ஒரு பக்தனாக இருந்த பத்மபாதரின் இந்த கதையில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய நீதி, அந்த குரு மீது, அந்த ஒரு ஆச்சாரியன் மீது நம்பிக்கை வைத்தோம் என்றால், அவர் மீது ஒரு பக்தி, அவர் மீது ஒரு மரியாதை வைத்தோம் என்றால், அந்த ஆச்சாரியன் அவர் காப்பாத்துறாரோ இல்லையோ, அவர் மீது நம்ம வச்சிருக்கிற அந்த பக்தி, அவர் மீது வச்சிருக்கிற அந்த மரியாதை, நம்பிக்கை நம்மளை காப்பாற்றும் நிச்சயமாக. இந்த நீதி கதையின் நீதி இதுதான். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.